வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் droupadi murmu ஒப்புதல் அளித்துள்ளார். இதையடுத்து அச்சட்டம் அமலுக்கு வந்த நிலையில் வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக திமுக, காங்கிரஸ், ஐயுஎம்எல், தவெக உள்ளிட்ட கட்சிகள் வழக்கு தொடர்ந்துள்ளன. இந்நிலையில் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் அமர்வு முன்பாக நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்து அறக்கட்டளைகளில் இஸ்லாமியர்களை அனுமதிப்பீர்களா என மத்திய அரசுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். கோவில் நிர்வாக வாரியத்தில் வேறு மதத்தை சேர்ந்தவர்களை உறுப்பினராக நியமிக்கலாமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் தாங்கள் நீதிமன்ற இருக்கையில் அமரும்போது எந்த மதமும் தங்களுக்கு கிடையாது எனவும் வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான வழக்கை இன்று மதியம் 2 மணிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. அதன்படி வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு பின்னர் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.